அடியேன் நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூர உற்சவம் ரொம்ப கோலாகலமாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. அடியனுடைய உபன்யாசம் இருந்ததுனால ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போயிட்டு தாயாரை சேவிச்சுட்டு அதன் பிறகு அங்கேருந்து திருச்சிக்கு வரும் வழியில் இந்த மதுரை ரோடு, அந்த பைபாஸ் ரோடில் வரும்போது நாங்கள் ஒத்தக்கடை கிட்ட இருக்கிற அந்த நரசிம்மம் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போனோம். அங்கே நரசிம்மருடைய அருளால் எங்களுக்கு அவருடைய தரிசனம் கிடைக்கப்பெற்றது. இந்த கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த யானை மலை பார்த்தாலே நமக்கு தெரியும், பிரமிப்பாக இருக்கும். இப்படி பாறையால் மிக நீண்ட யானை மலை. அந்த யானை மலையில் அடிவாரத்தில் யோக நரசிம்மர் கோவில் இருக்குது. யோக நரசிம்மர் மார்பில் மகாலட்சுமி தாயாரும் காட்சி தரா. அது மட்டும் இல்லை, தனி சன்னதியில் நரசிம்மவல்லியாக தாயார் நமக்கு அருள் பாலிக்கிறார். ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த தலம். இந்த தலத்தில் நரசிம்மர் எப்படி வந்தார் அப்படின்னா, ரோமச முனிவர்னு ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு யாகமெல்லாம் நடத்துகிறார். சக்கர குளத்தில், யானை மலையில் இருக்கக்கூடிய சக்கர குளத்தில் நீராடிட்டு அங்கே யாகமெல்லாம் நடத்துகிறார். அப்போது யாகமெல்லாம் நடத்தும்போது நரசிம்மரை குறித்து யாகம் நடத்துகிறார். நரசிம்மர் காட்சி தரார். அவருக்கு அவதாரத்தும் போது எப்படி நரசிம்மர் இருந்தாரோ அதே போல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுனால நரசிம்மர் உக்ரமூர்த்தியாகவே காட்சி அளித்தாராம். உக்ரம் என்ன பண்ணும்? உலகத்தையே வெப்பமயம் ஆக்கியது. அதனால் இந்த வெப்பத்தை தணிப்பதற்காக நரசிம்மவல்லியாக இங்கே தாயார் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாள். இந்த கோவிலோட திருப்பணியை பாண்டிய மன்னன் அவருடைய அமைச்சர் மாறன்காரி என்பவர் இதை செய்திருக்கிறார். அவரால் பாதி தான் செய்யப்பட்டதாம். அதன் பிறகு அவருடைய சகோதரர் திருப்பணிகளை எடுத்து முடித்ததாக கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா திருமணம் சீக்கிரம் கைகூடும். அதுபோல் கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது சண்டை சச்சரவுகள் கோபதாபங்கள் இருந்தால் சரியாக போகும் அப்படின்னு சொல்லப்படுவது ஐதீகமாக இருக்குது. அனைவரும் வந்திருந்து நரசிம்மமூர்த்தியோட அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த தலம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது. போகிற வழியும் ரொம்ப அருமையாக இருக்குது. இயற்கை வளத்தோட ரொம்ப அற்புதமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அதனால் எல்லோரும் முடிஞ்ச போது தரிசனம் பண்ணி பெருமாளோட அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறேன். நன்றி.